வணக்கம், ஆகாஷ்வாணி செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் அரசியல் நிலைத்தன்மை மற்றும் வலுவான பொருளாதார வளர்ச்சியை குவாட் அமைப்பு நாடுகள் உறுதி செய்திருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பதினெட்டாவது இந்திய நேபாள கூட்டு ராணுவ பயிற்சி நேபாளத்தின் லும்பினி மாகாணத்தில் இன்று தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து மதிப்பீட்டு ஆண்டுக்கான திருத்தப்பட்ட வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைனின் கீவ் நகரம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் ரஷ்யா மீண்டும் வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. இருபத்தி நான்காவது பழங்குடியினருக்கான விளையாட்டுப் போட்டிகளில் கால்பந்து ஆட்டத்தில் சந்தல் பர்கனா அணி கோப்பையை வென்றது. இனி விரிவான செய்திகள். இந்தோ பசிபிக் மண்டலத்தில் அரசியல் நிலைப்பாடு மற்றும் பொருளாதார வளர்ச்சியை குவாட் அமைப்பு நாடுகள் உறுதி செய்திருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். குவாட் அமைப்பின் இருபதாவது ஆண்டு நிறைவையொட்டி இதர உறுப்பு நாடுகளுடன் இணைந்து அவர் வெளியிட்டுள்ள கூட்டறிக்கையில், இந்தோ பசிபிக் மண்டலத்தில் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏதும் ஏற்படா வண்ணம் தடுப்பதற்கு குவாட் நாடுகள் ஒன்றிணைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வப்போது மாறிவரும் சிக்கலான சவால்கள், பருவநிலை மாற்றம், புற்றுநோய் உள்ளிட்ட மருத்துவ சவால்களை எதிர்கொள்வது, தரமான உள்கட்டமைப்பு, பயங்கரவாதத்துக்கு எதிரான நடவடிக்கை, இணையதள பாதுகாப்பு ஆகியவற்றில் குவாட் நாடுகள் மேலும் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக அளவில் பேரிடர் சவால்களை சமாளிக்க இந்தியா, அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நான்கு நாடுகளும் பெரிய அளவில் அவசரகால உதவிகளை அளித்துள்ளதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுனாமியால் பல கோடி மக்கள் பாதிப்புக்கு உள்ளான போது குவாட் அமைப்பு நாடுகள் உதவிக்கரம் நீட்டியதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இந்தோ பசிபிக் மண்டலத்தில் எதிர்கால தேவையை பூர்த்தி செய்வதற்கான முயற்சிகளை உறுப்பு நாடுகள் இணைந்து மேற்கொள்ளும் என்றும் அந்த கூட்டறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தில்லி சட்டப்பேரவைத் தேர்தல் நெருங்கி வருவதையொட்டி பிஜேபியும் ஆம் ஆத்மி கட்சியும் தேர்தலுக்கான ஆயத்தப் பணிகளை தீவிரமாக மேற்கொண்டுள்ளன. ஆம் ஆத்மி அரசின் செயல்பாடுகளை குறைகூறி பிஜேபி பல இடங்களில் சுவரொட்டிகள் மற்றும் பதாகைகளை அமைத்துள்ளது. ஆம் ஆத்மி கட்சி ஊழலில் ஈடுபட்டதாகவும் அரசு நிர்வாகத்தை சீர்குலைத்துள்ளதாகவும் பிஜேபி கூறியுள்ளது. தில்லியில் ஏற்பட்டுள்ள காற்று மாசுபாட்டிலிருந்து மக்களை மீட்பதற்கு உறுதியான நடவடிக்கைகள் எதையும் ஆம் ஆத்மி அரசு எடுக்கவில்லை என்றும், தலைநகரில் மருத்துவ சேவைகள் மிகவும் மோசமாக உள்ளதாகவும், குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படவில்லை என்றும் பிஜேபி தில்லி அரசு மீது குற்றம் சாட்டியுள்ளது. தேர்தலையொட்டி ஆம் ஆத்மி அரசின் பல்வேறு சாதனைகளை மக்களிடம் எடுத்துக் கூறி வருகிறது. அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு சஞ்சய் சிங் ஒரு சில பிரிவினருக்கு எதிராக பிஜேபி செயல்பட்டு வருவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். தில்லி அரசு மேற்கொண்டு வரும் நலத்திட்டங்களை தடை செய்யும் நோக்கிலேயே அக்கட்சி செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மகளிர் மேம்பாட்டுத் திட்டம், பெண்களுக்கு இலவச பேருந்து வசதி, இலவச மின்சாரம் போன்ற ஆம் ஆத்மி அரசின் திட்டங்கள் மக்களுக்கு மிகவும் பயனளித்துள்ளதாக திரு சஞ்சய் சிங் கூறியுள்ளார். ஆம் ஆத்மி கட்சியின் அரசு நிர்வாகம் குறித்து காங்கிரஸ் கட்சியும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறது.
அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு சந்தீப் தீக்ஷித் செய்தியாளர்களிடம் பேசுகையில், யமுனை நதியை தூய்மைப்படுத்தும் ஆம் ஆத்மியின் உறுதிமொழி இன்னும் நிறைவேற்றப்படவில்லை என்று கூறினார். தில்லி அரசின் திட்டங்கள் குறித்து இந்திய தலைமை கணக்காயர் கேள்வி எழுப்பியுள்ளதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மக்களுக்கான எந்தவொரு நலத்திட்டத்தையும் ஆம் ஆத்மி அரசு முழுமையாக நிறைவேற்றவில்லை என்று அவர் குற்றம் சாட்டினார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து மதிப்பீட்டு ஆண்டுக்கான திருத்தப்பட்ட வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்படுவதாக மத்திய நேரடி வரிகள் வாரியம் அறிவித்துள்ளது. இதையடுத்து தாமதமாக வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வோர் மற்றும் திருத்தப்பட்ட கணக்குகளை தாக்கல் செய்வோருக்கு இரண்டு வார காலம் கூடுதல் அவகாசம் கிடைத்திருக்கிறது. பதினெட்டாவது இந்திய நேபாள கூட்டு ராணுவ பயிற்சி நேபாளத்தின் லும்பினி மாகாணத்தில் இன்று தொடங்கியது. இரு நாடுகளும் இணைந்து பாதுகாப்பை விரிவுபடுத்துவதற்கான முயற்சியின் ஒரு பகுதியாக சூரியகிரண் என்ற கூட்டு ராணுவ பயிற்சி இன்று தொடங்கியது. எல்லைப் பகுதியில் உள்ள வனப்பகுதிகளில் பாதுகாப்பை வலுப்படுத்தவும் தீவிரவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்தும் நோக்கிலும் இந்த கூட்டு பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. ஐநா விதிமுறைகளின்படி அமைதி நடவடிக்கைகளுக்கான முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் ராணுவ வீரர்களுக்கு இதில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. பேரிடர் காலங்களில் மனிதாபிமான அடிப்படையில் நிவாரணம் மற்றும் உதவிகளை மேற்கொள்வதற்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நடவடிக்கைகளிலும் ராணுவத்தை ஆக்கப்பூர்வமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் இப்பயிற்சியின் போது அளிக்கப்பட உள்ளன. இரண்டு வார காலம் நடைபெறும் இந்த கூட்டு ராணுவ பயிற்சியில் இருதரப்பு கலாச்சார பரிவர்த்தனைக்கும் இப்பயிற்சி வழிவகுக்கும் என்று எமது காத்மண்டு செய்தியாளர் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கு விடை கொடுத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு இன்று நள்ளிரவு பிறப்பதையொட்டி புத்தாண்டை வரவேற்க மக்கள் தயாராகி வருகின்றனர். புத்தாண்டை வரவேற்கும் விதமாக சிறப்பு கொண்டாட்டங்களும் நள்ளிரவு நடைபெறுகின்றன. புத்தாண்டையொட்டி தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தேவாலயங்கள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. கோயில்களிலும் சிறப்பு பூஜைகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புத்தாண்டு கொண்டாட்டத்தையொட்டி தமிழகம் முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை மெரினா கடற்கரையில் நள்ளிரவு மக்கள் கூட்டம் அதிகமாக காணப்படும் என்பதால் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சென்னை மெரினா, பெசன்ட் நகர் எலியட்ஸ் கடற்கரை பகுதிகளில் மக்கள் கடலில் இறங்குவதற்கும் குளிப்பதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் அசம்பாவிதங்களை தடுக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேபோன்று மாநிலத்தின் மற்ற நகரங்களிலும் புத்தாண்டையொட்டி காவல்துறையினர் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்துள்ளனர். மக்கள் அதிகமாக கூடும் இடங்களிலும் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. புத்தாண்டையொட்டி தலைவர்கள் மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். உலகின் பல்வேறு பகுதிகளில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டை வரவேற்பதற்கான கொண்டாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. நியூசிலாந்தில் புத்தாண்டு பிறந்ததையொட்டி அங்கு பாரம்பரிய உற்சாகத்துடன் புத்தாண்டை கொண்டாடி மகிழ்கின்றனர். இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு ஆஸ்திரேலியாவின் சிட்னி உள்ளிட்ட நகரங்களிலும் ஆங்கில புத்தாண்டு தொடங்கியுள்ளது. பிரிட்டன் தலைநகர் லண்டன், ரியோ டி ஜெனிரோ, அமெரிக்காவின் நியூயார்க் உள்ளிட்ட நகரங்களிலும் புத்தாண்டை மக்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளனர்.
யுக்ரைனின் கியூ நகரம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் ரஷ்யா மீண்டும் வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. நள்ளிரவு முதல் இருபத்தி ஒன்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளும் ட்ரோன் தாக்குதல்களும் நடத்தப்பட்டதாக யுக்ரைனின் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலின் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருந்ததால் ஓரளவு பாதிப்புகள் தவிர்க்கப்பட்டதாகவும் ஒரு வீட்டில் தங்கியிருந்த ஒரு பெண் மட்டும் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பகுதியில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பனிரண்டு குடியிருப்பு கட்டடங்களும் இரண்டு கல்வி நிறுவனங்களின் கட்டடங்களும் சேதமடைந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் யுக்ரைனின் போர் விமான தளமும் வெடிமருந்து தொழிற்சாலையும் வான்வழி தாக்குதலில் அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை நடப்பாண்டு முப்பத்து மூன்று சதவீதம் கூடுதலாக பெய்துள்ளதாக வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் திரு பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை மாநிலத்தில் பரவலாக மழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாக கூறினார்.
தென்மேற்கு பருவமழை காலத்தில் பதினெட்டு சதவீதம் இயல்பை விட அதிகம், வடகிழக்கு பருவமழை காலத்தில் முப்பத்தி மூன்று சதவீதம் இயல்பை விட அதிகம், ஆண்டு கணக்கு இருபத்தி எட்டு சதவீதம் இயல்பை விட அதிகம். கடந்த ஆண்டு பார்க்கும் பொழுது பத்து சதவீதம் இயல்பை விட அதிகம் தென்மேற்கு பருவமழை காலத்தில், வடகிழக்கு பருவமழை இருபத்தி ஏழு சதவீதம் அதிகம். புயல்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கின்ற பொழுது இந்த ஆண்டு ரேமல், அஸ்னா, தானா, பெங்கல், அரபிக்கடல், வங்கக்கடல் மொத்தமாக நான்கு புயல்கள் உருவானது. தற்பொழுது நிலவரப்படி பார்க்கும் பொழுது நமக்கு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இந்திய கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவுகிறது. பொதுவாக மிதமான மழை ஒன்று இரண்டு பகுதியில் வந்து கனமழை இருக்கும், தெற்கு பகுதியில் தான் அதிகமாக இருக்கும். ஏழாம் தேதி முதல் மீண்டும் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால் பொங்கல் வரைக்கும் மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதால் வடகிழக்கு பருவமழையுடைய விலகல் வந்து பிறகுதான் தெரிவிக்கப்படும்.
சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கிய இருபத்தி நான்காவது தேசிய பழங்குடியினர் விளையாட்டுப் போட்டிகள் இன்று நிறைவடைந்தன. இன்று நடைபெற்ற கால்பந்து இறுதிப் போட்டியில் சந்தல் பர்கானா அணி கேரள அணியை நான்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வென்று கோப்பையை கைப்பற்றியது. கடந்த நான்கு நாட்களாக நடைபெற்ற இப்போட்டியில் நாட்டில் இருபத்தொன்பது மாநிலங்களைச் சேர்ந்த பழங்குடியின வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இப்போட்டிகளில் நேபாளத்தைச் சேர்ந்தவர்களும் பங்கேற்றது குறிப்பிடத்தக்கது. விஜய் ஹசாரே கோப்பைக்கான ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் தமிழக அணிக்கு எதிரான ஆட்டத்தில் விதர்பா அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. விசாகப்பட்டினத்தில் இன்று நடைபெற்ற ஆட்டத்தில் முதலில் பேட் செய்த தமிழ்நாடு அணி நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று ஐம்பத்து ஆறு ரன் எடுத்தது. இருநூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய விதர்பா அணி நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து ஓவரில் நான்கு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டியது. சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியின் இறுதியாட்டத்தில் கேரளா இன்று மேற்குவங்க அணியை எதிர்கொள்கிறது. ஹைதராபாத்தில் இப்போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் இன்றைய ஆட்டத்தில் ஹைதராபாத் அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. ரூர்கேலாவில் இப்போட்டி மணி எட்டு பதினைந்துக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தோ பசிபிக் மண்டலத்தில் அரசியல் நிலைத்தன்மை மற்றும் வலுவான பொருளாதார வளர்ச்சியை குவாட் அமைப்பு நாடுகள் உறுதி செய்திருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பதினெட்டாவது இந்திய நேபாள கூட்டு ராணுவ பயிற்சி நேபாளத்தின் லும்பினி மாகாணத்தில் இன்று தொடங்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து மதிப்பீட்டு ஆண்டுக்கான திருத்தப்பட்ட வருமான வரி கணக்குகளை தாக்கல் செய்வதற்கான கால அவகாசம் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. யுக்ரைனின் கீவ் நகரம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் ரஷ்யா மீண்டும் வான்வழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. இருபத்தி நான்காவது பழங்குடியினருக்கான விளையாட்டுப் போட்டிகளில் கால்பந்தாட்டத்தில் சந்தல் பர்கானா அணி கோப்பையை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.